Thaiveedu பிப்ரவரி மாத இதழ் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. விபத்து. எழுத்துருவாக்கம் முறொங் சுக்சுன். தமிழாக்கம் என். கே. மகாலிங்கம். குரல் வடிவம் கு. பிரபு. எழுத்தாளரை பற்றிய சிறு குறிப்பு. முறொங் சுக்சுன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கு. அவரின் புனை பெயர். சொந்த பெயர் ஹாஓ கோன். Leave me alone a novel of Chengdu என்ற நாவலே அவரை இலக்கியத்திற்கு அறிமுகம் செய்தது. அது முதலில் இணையத்திலே வெளியாகி அவருக்கு ஒரு நட்சத்திர அந்தஸ்தை வழங்கியது. அந்த நாவல் மேன் ஏசியன் லிட்டரரி பிரைஸுக்கு தெரிவாகும் பட்டியலிலும் இடம் பிடித்தது. ஆறு மாதத்திற்குள் அவரின் நுண் வலைத்தளத்தை ஒரு மில்லியனுக்கு மேல் வாசகர்கள் பின்தொடர்ந்தார்கள். அவருடைய எழுத்துக்கள் சமகால சீனாவிலே ஏற்பட்டுள்ள சமூக பிரச்சனைகளையே பேசுகின்றன. ஊழல்கள், அரசுக்கும் வணிகத்துக்கும் இடையிலே உள்ள உறவுகள், நவீன வாழ்விலே ஏற்படுகின்ற பொதுவான ஏமாற்றங்கள் போன்ற பிரச்சனைகள். அவரின் படைப்புகள் சூனியவாதம், யதார்த்தம், ஒரு வகை கிளுகிளுப்பு, விதியின் நம்பிக்கை போன்ற பாணியிலே எழுதப்படுவன. அவரின் புகழ் சீனாவின் தணிக்கைக்கு எதிராக பேசும் ஒருவராக அவரை நிலைநிறுத்தியுள்ளது. உண்மை என்னவென்றால் சீனாவில் உண்மையை பேச முடியாது என்பது அவருடைய கூற்று. கதைக்குள் செல்வோம். விபத்து. அந்த மோட்டார் சைக்கிள் சறுக்கிச் சென்று தூர விழுவதை நான் என் ஓரக்கண்ணால் பார்த்தேன். உலோகத் தகடுகள் உராயும் சத்தமும் கேட்டது. ஓட்டிச் சென்றவன் ஓரிடத்தில் தரித்து நிற்பதற்கு முன் காற்றிலே பறந்து பயங்கரமான சத்தத்துடன் இரண்டு முறை உருண்டு நிலத்தில் வீழ்ந்தான். என்ன நடக்கிறது என்று எனக்கு முதலில் புரியவில்லை. நான் காரை நிறுத்தினேன். மோட்டார் சைக்கிளை ஓட்டியவன் தெருவில் அசையாமல் கிடந்தான். இரவாகிக் கொண்டிருந்தது. விபத்து நடந்த இடத்தில் கூட்டம் கூடிவிட்டது. ஓட்டியவனின் தலைக்கவசத்தின் அடியிலிருந்து ரத்தம் வழிந்து கொண்டிருந்ததை பார்த்து கொண்டிருந்தேன். ரத்தம் அழகான பிரகாசமான நிறம், வைகாசி மாதத்தில் பூத்த ருகோசோ ரோசா பூ போன்றது. அவன் இன்னும் அசையாமல் தெருவில் கவிழ்ந்து கிடந்தான். நான் என்னுடைய காரிலே இருந்து யோசித்துக் கொண்டிருந்தேன். தோழனே, நீ என்னவானாலும் பரவாயில்லை, ஆனால் தயவு செய்து இறந்து மட்டும் விடாதே. குடித்துவிட்டு காரை ஓட்டினேன். சட்டவிரோதமாக திரும்பக்கூடாத இடத்தில் திரும்பினேன். நீ இறந்தால் நானும் இறந்துவிட வேண்டி வரும். சில கணங்களின் பின் காரிலிருந்து வெளியேறி அவனிடம் மெதுவாகச் சென்றேன். அவன் சடுதியாக திரும்பி எழுந்து இருந்தான். அவனுடைய தலை கவசத்திற்குள்ளிருந்து அவன் முணுமுணுத்தான்.
நாசமா போனவனே, நீ என்ன மாதிரி காரை ஓட்டுகிறாய்? அப்படியாக என்னை ஒருவன் சபித்ததை நான் கேட்டதே இல்லை. என்னுடைய முப்பத்தி ஏழு வருட வாழ்க்கையில் ஒய் என்ற என்னை பார்த்து சில மோசமான வார்த்தைகளை அள்ளி எறிந்திருக்கிறார்கள். ஆனால் இந்த நாசமா போனவனே என்பதை போன்ற ஒரு தீய வார்த்தையை நான் என்றுமே கேட்டதில்லை. அது சொர்க்கத்திலிருந்து கேட்கும் இடியைப் போல இருந்தது எனக்கு. சபிப்பதற்கு இவன் இன்னும் உயிரோடு இருக்கிறானே, உயிரோடு இருப்பது மிகவும் நல்லதே என்று நினைத்தேன். தெருவெங்கும் சலரியும் முள்ளங்கியும் விழுந்து கிடந்தன. நகரத்திற்கு மரக்கறிகளை விநியோகிக்கும் ஏழை விவசாயியைப் போல இருந்தான். அமைதியாக அவனை நிமிர்த்தி வைத்தேன். இரண்டொரு அடியெடுத்து வைக்க உதவினேன். பரவாயில்லை, எழுந்து நிமிர்ந்து நின்றான். எல்லாம் சரியாக இருப்பது போல எனக்கு தோன்றியது. ஒரே ஒரு பிரச்சனை என்னவென்றால் அவனுடைய வாயில் ரத்தம் இருந்தது. நான் என் பலவீனத்தை அவனுக்கு காட்டிக்கொள்ளக்கூடாது என்று எண்ணிக்கொண்டேன். அவனுக்கு நான் இரக்கம் காட்டுகிறேன் என்று அவன் கண்டுகொண்டால் அதை சாதகமாக பாவித்துக் கொள்வான். பின் என்னிடம் எதையெல்லாம் கேட்பான் என்று எனக்கு தெரியாது. மெதுவாக தன் கவசத்தை கழற்றினான். உன்னுடைய சாரதி பத்திரத்தை காட்டு என்று நான் கத்தினேன். விபத்தை நடத்திய எவனும் இப்படி சொல்வதற்கு துணிய மாட்டான். அவனை அடக்குவதற்காக அப்படி கேட்டேன். அவன் இன்னும் குழம்பி போயிருந்தான். இரத்தத்தை கையால் துடைத்து தலையிலே தேய்த்தான். பின் கையை எடுத்து பார்த்தான். நடுக்கத்துடன் என்னை பார்த்து, நீ என்ன செய்கிறாய் என்று கேட்டான். அவனுக்கு ஐம்பது வயதிற்கு மேலிருக்கும். அவன் அணிந்திருந்த உடைகள் எண்ணெய் படிந்ததாக இருந்தன. மஞ்சள் நிற ரப்பர் சப்பாத்துக்கள் அணிந்திருந்தான். அவனுடைய உடுப்பிலிருந்து பூச்சிக்கொல்லி மருந்தின் துர்மணம் வந்தது. வாழ்க்கையை பற்றிய உலக அறிவு உள்ளவன் போல அவன் காணப்படவில்லை. அவனை சீற்றத்துடன் உற்று பார்த்தேன். உனக்கு எதற்கு சாரதி பத்திரம்? அவன் நீண்ட நேரம் பைகளை துளாவி விட்டு கூச்சத்துடன் பெரிதாக சிரித்தான். ஐயோ, நான் அதை கொண்டு வர மறந்து விட்டேன். அது எனக்கு சாதகமாக போய்விட்டது. அவனுடைய நெஞ்சிலே விரலால் குத்தினேன். அதுதான், நீ நாசமா போக. சாரதி பத்திரம் இல்லையா? எனக்கு பின்னால் வாலை பிடித்து கொண்டு வந்தாய். இருந்தும் நீ என்னை சபிக்க துணிந்தாய். அவனுடைய தலை தொங்கியது. அவன் தன்னை காப்பாற்ற முயன்றான். நீ உன் கார் விளக்குகளை போடவில்லை, எனக்கு எப்படி தெரியும்?
அப்போது பார்த்தேன் சில ஆட்கள் மெதுவாக வந்து சேருவதை. பதற்றமடைந்தால் முயல்கள் கூட திரும்பி கடிக்கும். அப்படியென்றால் நான் ஏன் கொஞ்சம் காசை கொடுத்து அவனை சமாளிக்க கூடாது என்று நினைத்தேன். அவனுடைய மோட்டார் சைக்கிளை தூக்கி நிமித்த உதவி செய்தேன். அந்த முதியவன் தன் தலையை கீழே குனிந்தான். பின் நடுங்கிக் கொண்டே இரண்டொரு அடிகள் முன்னே வைத்தான். பின் நிலத்தில் சடுதியாக நிலை குலைந்து சரிந்து விழுந்தான். இப்போது அவன் மூர்ச்சையடைந்து விட்டான். இந்த முறை அவனை பல முறை குந்தி எழுப்ப முயன்றேன். அவன் எழும்பவில்லை. கூட்டம் அதிகமாகியது. நீண்ட வரிசையிலே கார்கள் எங்களுக்கு பின்னால் நின்றன. தூரத்திலே போலீஸ்கார்களின் சைரன் ஒலியும் கேட்டது. நிலைமை எனக்கு பிடிக்கவில்லை. உடனே ஹூ ஹாசிங்குக்கு தொலைபேசியில் பேசினேன். அவன் உடனடியாக விஷயத்திற்கு வந்து சில கேள்விகளை கேட்டான். எங்கே விபத்து நடந்தது, பொதுவான நிலைமை எப்படி இருக்கிறது என்றான். பின் உதவி செய்வதாக உறுதியளித்தான். போலீஸ்காரர்கள் வந்தவுடன் தொலைபேசியை துண்டித்தேன். அவர்களில் ஒருத்தன் என்னுடைய ஆவணங்களை கேட்டான். நான் மெல்லிய குரலில், நான் உங்கள் கொமிஷனரின் நண்பன் என்றேன். போலீஸ்காரன் என்னை முறைத்து பார்த்தான். வீண் பேச்சு வேண்டாம், ஆவணங்களை கொடு என்றான். முதிய விவசாயி மெதுவாக மூச்சை தெளிந்து கடுமையாக மூச்சிழுத்து கொண்டிருந்தான். அவன் ஏதோ சொன்னான். நான் மேலும் மேலும் கவலை அடைந்து கொண்டிருந்தேன். அந்த போலீஸ்காரனின் வானொலி உயிர் பெற்றது எனக்கு கேட்டது. அது ஹாசிங் என்றால் அவன் எனக்காக எதையோ சொல்கிறான் என்பது புரிந்தது. போலீஸ்காரன் கொஞ்ச நேரம் வானொலியை உற்று கேட்ட பின் என்னை கடுமையாக பார்த்தான். பின் அவ்விடத்தை விட்டு அகன்று சென்றான். அதன்பின் வானொலியில் தன் உரையாடலை தொடர்ந்தான். இரண்டொரு நிமிடங்கள் அவன் திரும்பி வந்தபோது வேறொரு ஆள் மாதிரி இருந்தான். அவன் எனக்கொன்றும் சொல்லாமல் விவசாயியை நேராக பார்த்து பேசினான். நீ அவனுக்கு பின்னால் வாலை பிடித்து கொண்டு வந்தாயா? அடையாள அட்டையும் சாரதி உரிமத்தையும் பாஸ்போர்ட்டையும் எடு என்றான். இப்போது முதியவனின் முகம் வெளிறியது. முகத்தில் ரத்தம் அப்பியிருந்தது. உதடுகள் நடுங்கின. என்ன நடக்கிறது என்று அவனுக்கு ஒன்றுமே புரியவில்லை போல தெரிந்தது. போலீஸ்காரன் இன்னும் சில கேள்விகளை கேட்டான். அதன் பிறகு என்னிடம் திரும்பி, சட்டத்தரணியை வை, முதலில் அவனை ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போவோம், அவன் மிகவும் காயமடைந்திருக்கின்றான் என்றான் மெதுவாக. நான் முனகினேன். என்ன மோசமான அதிர்ஷ்டம்! அந்த முதியவன் படுமுட்டாளாக இருப்பான் என்று நான் நினைத்திருக்கவே இல்லை. அவன் சடுதியாக எழுந்தான். பின் மோட்டார் சைக்கிளில் நடுங்கியபடி சாய்ந்தான். பின் தன் மரக்கறி கூடையை எடுத்து கொண்டான். தெருவிலே விழுந்து கிடந்த மரக்கறிகளை கூட்டி அள்ளிக்கொண்டான். அவனுடைய இரத்த துளிகள் அவற்றின் இலைகளிலே வீழ்ந்தன. நானும் போலீஸ்காரனும் வியப்புடன் பார்வைகளை பரிமாறிக்கொண்டோம். போலீஸ்காரன் அவனிடம், ஏதாவது காயம் ஏற்பட்டிருக்கிறதா என்று கேட்டான். முதியவன் தன் நெஞ்சை தடவிக்கொண்டு வலிக்கிறது என்றான்.
ஒல்லியான மற்ற போலீஸ்காரன் முன்னே வந்து, இந்த வழக்கை இங்கே தீர்த்து கொள்ள விரும்புகிறாயா என்று கேட்டான். உன்னிடம் சாரதி பத்திரம் இல்லை. அத்துடன் நீ அவனை பின்னால் வாலை பிடித்து கொண்டு ஓடி வந்து காரை பின்னால் இடித்திருக்கிறாய் போல தெரிகிறது. ஆகவே நீ உன் பிழையை ஒத்துக்கொள், புரியுதா என்று மேலும் சொன்னான். எனக்கு சொன்னான், நீயும் பிழை விட்டிருக்கிறாய், நீ கார் விளக்கை போடவில்லை. நான் பிழையை விட்டிருக்கிறேன் என்று அடக்கத்துடன் ஒத்துக்கொண்டேன். முதியவன் பயந்து போய் என்னை பார்த்து மன்னிக்க வேணும், மன்னிக்க வேணும் என்று நாக்குளறியபடி மன்னிப்பு கேட்டான். நான் மனத்திற்குள் சிரித்து கொண்டேன், நிம்மதியடைந்தேன். அந்த போலீஸ்காரனுக்கு உண்மையிலே எப்படி நடக்க வேணும் தெரிந்திருக்கிறது. அவன் என்னுடைய காரில் முட்டுப்பட்ட பகுதியை காட்டி, கார் சரியாக இருக்கிறதா என்று கேட்டான். அதை பற்றி மெக்கானிக்கிடம் போனால்தான் சொல்ல முடியும். உடைந்த பகுதிகளை திருத்த வேணும், பூச்சு வேலைகளை செய்ய வேணும். அவற்றுக்கு குறைந்தது மூவாயிரம் அல்லது நாலாயிரம் போகும் என்றேன். முதிய மரக்கறிக்காரனின் கண்கள் அகலத் திறந்தன. பயங்கரத்தால் அவை ஆட்கொள்ளப்பட்டு விட்டன என்பது வெளிப்படையாகவே தெரிந்தது. அவன் தன்னிடமிருந்து ஒரு கட்டு சுருக்கங்கள் நிறைந்த காசுத்தாள்களை எடுத்து தந்தான். இரண்டு குவாய் ஒரு குவாய் தாள்கள். அவற்றிலே மாவோ தாள்கள் தான் அதிகம் இருந்தன. எல்லாவற்றை சேர்த்தாலும் நூறு யுவானுக்கு மேலிருக்காது. அவன் மிகவும் கலக்கமடைந்திருந்தான். கண்ணீராறாக பாய்ந்தது. இவ்வளவுதான் என்னிடம் இருக்கின்றது. அதுவும் போதாவிட்டால் என்னுடைய மோட்டார் சைக்கிளை நீங்கள் எடுத்துக் கொள்ளலாம் என்றான். இந்த மோட்டார் சைக்கிளை கழிவுக்குள் எறிய வேணும் என்றேன். அது எனக்கு எதற்கு? போலீஸ்காரன் தாழ்ந்த குரலில் அவனிடம் ஏதோ கதைத்தான். விவசாயி மேலும் கடுமையாக நடுங்கினான். பின் தன் மேலாடையை திறந்தான். மனமில்லாமல் சதுரமான ஒரு பிளாஸ்டிக் பையை எடுத்தான். அதற்குள் முன்னூற்றி முப்பது யுவான் இருந்தது. நூறு யுவான் தாளும் நாலு ஐம்பது யுவான் தாள்களும் மூன்று பத்துக்களும் எல்லாம் சிறிதாக செவ்வகமாக மடித்து வைக்கப்பட்டிருந்தன. நடுங்கும் கையிலே அதை என்னிடம் தந்தான். அவனுடைய முகத்தில் கண்ணீர் வழிந்து கொண்டிருந்தது. இதை உரம் வாங்க வைத்திருந்தேன். இவ்வளவுதான் என்னிடம் இருக்கின்றது. இதைவிட வேறு பணம் இல்லை என்றான். அந்த முன்னூற்றி முப்பது யுவான்களையும் எடுத்துக்கொண்டேன். அவன் தன் வண்டியை தள்ளிக்கொண்டு போகப் போனான். நான் பார்த்து கொண்டிருந்தேன். அதை சில முறை உதைத்து துவக்க முயன்றான். முடியவில்லை. அதன் பின் ஒரு கையில் மரக்கறி கூடையை பிடித்து கொண்டு மறுகையால் வண்டியை தள்ளிக்கொண்டு போய்விட்டான். அவனுடைய முகத்திலே இருந்து ரத்தம் இன்னும் வடிந்து கொண்டே இருந்தது. கூட்டம் மெதுவாக கலைந்து விட்டது. முதலாவது போலீஸ்காரன் தாழ்ந்த குரலில் என்னிடம், இனிமேல் குடிப்பதில் கவனமாக இரு என்றான். புரியுது புரியுது என்றேன். உங்களுக்கு இரவுணவு வாங்கித் தர கடமைப்பட்டிருக்கிறேன் என்றேன். அதற்கு அவன் பதில் சொல்லாமல் தன் விசிலை ஊதிவிட்டு அங்கிருந்து சென்றான்.
நான் என்னுடைய காரிலே ஏறி அடுத்த வளைவிலே திரும்பிய போது அந்த முதிய விவசாயி ஒரு சிறிய மரத்தடியில் நின்று கொண்டிருப்பதை கண்டேன். அவனுடைய முகம் அரிசித்தாள் போல வெளிறியிருந்தது. அவன் இருமிக்கொண்டே இருந்தான். கைகள் வயிற்றை அழுத்தி பிடித்து கொண்டிருந்தன. நாங்கள் இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டோம். பின் ஒன்றுமே நடக்காதது போல நான் வேறெங்கோ பார்த்தேன். போக்குவரத்து போலீஸ்காரர்கள் இதை சமாளித்து விட்டார்கள். நான் ஏன் இவனுக்கு ஏதாவது செய்து பிரச்சனையை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும் என்று நினைத்து கொண்டேன். காரை வேகமாக எடுத்துக்கொண்டு ஃபெங்ஷான் நகரத்தை நோக்கிச் சென்றேன். என்னுடைய பெண் தோழி ஷியாவோலி என்னை பற்றி கவலையுடன் காத்து கொண்டிருப்பாள். நன்றி.